ஹாய்ங்க, இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ வெளியூர்ல இருந்து நம்மகிட்ட தைக்கிறதுக்கு நிறைய என்கொயரி பண்றீங்க இல்லைங்களா? ரிப்பீட்டடாக ஒரே அதாவது ஒரு 2-3 கொஸ்டின் மட்டும் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கு. ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான். என்னன்னா, இப்போ நான் வந்து ட்ரையல் ப்ளவுஸ் தைக்கணுங்க, அதுக்கு வந்து நாங்களே தான் இங்கிருந்து மெட்டீரியல் அனுப்பணுமா இல்லை நீங்களே எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. ட்ரையல் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்று, நீங்கள் பழைய அளவு ப்ளவுஸ் ஃபிட்டிங்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அனுப்புகிறப்போ சரி ப்ளவுஸ் அனுப்புறீங்க அப்படியே மெட்டீரியல் அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லுவேன். ஒருவேளை நாங்கள் தான் அளவு எடுத்து தைக்கணும் அப்படிங்கிறப்போ நம்ம வீடியோ காலில் அளவு எடுத்துப்போம். அப்படி தைக்கிறப்ப சார் நீங்கள் இதுக்காக தனியாக அனுப்ப வேண்டாம், நாங்களே எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றோம், அப்புறம் நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஃபிட்டிங் செக் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் சாரி அனுப்புங்கன்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டு டைப்ல எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். அடுத்தது பிளவுஸ் அனுப்புறப்ப சாரி அனுப்பணுமான்னு கேட்குறீங்க. பிளவுஸ் வெறும் பிளவுஸ் தான் தைக்கணும்னா சாரி தேவையே இல்லைங்க. நீங்கள் சாரி கட் பண்ணிட்டு வெறும் பிளவுஸ் கூட அனுப்பலாம். இல்லை அதுக்கு ஆரி ஒர்க்கோ பேட்டர்ன் ஒர்க்கோ பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக சாரி வேணும். அப்போ தான் எக்ஸாக்டான கலர் மேட்ச்சில் உங்களுக்கு வந்துட்டு பேட்டர்ன் ஸ்டிச் பண்ண முடியும். அப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் கேட்குறீங்க. நான் வந்து அது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக்காக நம்ம லைனிங் ப்ளவுஸ் எவ்வளோ, சுடி எவ்வளோ அப்படின்னு கேட்குறீங்கன்னா நான் சொல்கிறது வெறும் ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும்தான். லைனிங்கோட கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். ஏன்னா லைனிங் அப்படிங்கிறது கஸ்டமர் கொடுக்குற கிளாத்து தான், நாங்கள் போட்டுக்குவோம், அது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் அது வந்து உங்களோட நீங்கள் கொடுக்குற கிளாத் இல்லைங்களா, அதனால நாங்கள் எப்பவுமே வெறும் ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும்தாங்க சொல்லுவோம். நீங்கள் வந்துட்டு லைனிங் வேணும்னா எங்களை போட்டுக்க சொன்னீங்கனாலும் தாராளமாக நாங்கள் போட்டுக்குவோம். அதே மாதிரி உங்களோட சாரீஸ்க்கு வந்து மேட்சிங்காக ப்ளவுஸ் எடுத்து கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். அது நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது அதே மாதிரி இப்போ வெட்டிங் சீசனுக்கெல்லாம் நாங்கள் வந்து எவ்வளோ கிராண்டாக கொடுத்தாலும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்களா ஆரி ஒர்க்கெல்லாம் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி உங்களோட பேஜில் நான் ரொம்ப கிராண்டாக அதிகம் பார்த்ததில்லன்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க, நாங்கள் எல்லா விதமான ஒர்க்குமே பண்ணுவோம். எவ்வளோ கிராண்டாக கேட்டீங்க, எவ்வளோ ஹெவியான டிசைன் கேட்டிங்கனாலும் பண்ணுவோம். பட் நம்ம இருக்கிற ஏரியாவில் இங்கே என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதை தானே பண்ணி கொடுக்க முடியும். அதில் எது ஹெவியாக இருக்கோ அதை தான் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் அதுக்காக நமக்கு வந்து போட தெரியாதுன்னு கிடையாதுங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஹெவியாக, எவ்வளோ கிராண்டாக, என்ன மாதிரி மெட்டீரியல் எப்படி கேட்டிங்கனாலும் நாங்கள் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஸோ ஒருவேளை இப்போல்லாம் வந்து வெட்டிங் சீசன் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல பெஸ்ட்டான ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங்கில் வந்துட்டு உங்களுக்கு Aari Work, உங்களோட வெட்டிங்க்கு எதுவாக இருந்தாலும் ஓகே, Aari work, lehenga, pattern blouse இந்த மாதிரி எதுனாலுமே எங்ககிட்ட ஒரு வேளை கஸ்டமைஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்க அப்படின்னாலுமே நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணியும் விடுவோம். அதே மாதிரி ட்ரையல் தைக்கணுமா அதையும் தாராளமாக நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு கவலையே இல்லாமல் நீங்கள் எங்ககிட்ட ஸ்டிச் பண்ணிக்கலாம்.